உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. சிவாய நம, நமச்சிவாயம், ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 30-36 மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் 4 6 10, 10 3 போச்சுன்னா மீதி 7 அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது, இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. 36 மாதங்களுக்கு பிறகு 6 கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். 6 கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். 6 கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? 12வது வீடு, மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. வைகுண்ட பெருமாள், ஆதிகேசவ பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், நீர் ராசி அது. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் 6 கிரகங்கள் ஒன்று சேருகின்றன.
இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ 3 பேர் தான் வெளியில் இருக்காங்க. யார்? செவ்வாய், கேது, குரு. இவங்க 3 பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி 6 பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க 3 நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? மார்ச் மாதம் 29ஆம் தேதி காலையில் இருந்து மார்ச் 29, மார்ச் 30, மார்ச் 31, மார்ச் 29 முதல் 31 வரை தொடர்ந்து 3 நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த 6 கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது இந்த 6 கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எல்லா பலனும் பார்த்துட்டேன் கேட்டுட்டேன், எனக்கு தொழில் செட் ஆகலை, நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல. அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு 10 பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு 100 பேருக்கு, லட்சத்தில் 1000 பேருக்கு நிச்சயமா இந்த 6 கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்கலுக்கான டைம். இது ஒரு மிராக்கலுக்கான டைம்.
கால புருஷனுக்கு 5ஆம் அதிபதி, கால புருஷனுக்கு 2க்கு 7க்கு உடையவன், கால புருஷனுக்கு 3க்கும் 6க்கும் உடையவன், கால புருஷனுக்கு 10 11க்கு உடையவன். அப்ப எத்தனை பாவங்கள் அங்கே சேருது பாருங்க. 2 6 2 7 2 3 5 6 7 10 11. அப்ப இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த 6 கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம், வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, 6 கிரக சேர்க்கை. அப்ப தனுசு ராசிக்கு இந்த 6 கிரக சேர்க்கை அற்புதத்தை செய்கிறது. காரணம் என்ன? ராசிநாதன் உங்களுடைய ராசி வீட்டில் தான் மற்றொரு ராசி வீடு எது? மீன ராசி. உங்க ராசிநாதன் குரு என்னவோ தப்பிச்சிட்டார், வெளியில் வந்துட்டார் அவரு. ஆனால் தனுசு ராசி என்பர்களே, உங்க ராசிக்கு இரண்டாவது கேந்திரமாக இருக்கக்கூடிய மீன ராசியில உங்க ராசிநாதனுடைய மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய மீனத்தில் தான் இந்த 6 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. எந்த கிரகமெல்லாம் சேர்ந்ததுன்னு சொன்ன சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, ராகு. அப்போ சனியை எடுத்துக்கோங்க, 2க்கும் 3க்கும் உடையவன். சூரியனை எடுத்துக்கோங்க, பாக்யாதிபதியா 9ஆம் அதிபதி. சுக்கிரனை எடுத்துக்கோங்க, 6ஆம் அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் வரக்கூடிய 6 11. ராகு 4வது வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு. புதன் 7 10. அப்போ எந்த பாவங்கள் வேலை செய்து? குடும்பஸ்தானம் வேலை செய்து. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா? குடும்ப உறவுகளிடத்தில் ஏதாவது பிரச்சனையா? ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? பெற்றோர்கள், பிள்ளைகள், அப்பா அம்மா, கணவன் மனைவி, மாமனார் மாமியார், உடன் பிறந்தவர்கள், சித்தப்பா பெரியப்பா, அத்தைங்க, அதனால் வந்த தொந்தரவுகள், கலகங்கள், செய்வினை கோளாறுகள் ஏதாவது இருக்கா? அதெல்லாம் சரியாகும். குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மனசு தைரியமாக இருக்கு, தைரியம் இல்லையா? மனக்குழப்பம் இருக்கா? மனசில் பயம் இருக்கா? அந்த மன தைரியம் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் தீரும். எனதருமை தனுசு ராசி நேயர்களே, அதை விட்டாச்சுனாக்கா சனி பகவானா, சனிக்கு அடுத்தது யாருங்க? சுக்கிரன் 6 11 குடையவன்.
நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் வம்பு வழக்குகள் இருக்குமேயானால், ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பதவி போட்டிகள், போட்டி பொறாமைகள், ஏதேனும் வம்பு வழக்குகள், ஜெயில் தண்டனைகள், சிறை தண்டனைகள் போன்ற கடுமையான பிரச்சனைகள் இருக்குமேயானால், அந்த ஜெயில் தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால், அவையெல்லாம் கூட உங்களுக்கு அனுகூலமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் 7, 10 வேலை செய்யுது, பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே ப்ராப்ளம் இருக்கா, அல்லது கணவன் மனைவியிடையே ஏதேனும் மனக்கசப்புகள் இருக்கா, இல்லை தொழில் செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பிரச்சனைகள் விலகும், நிம்மதி பிறக்கும், கூட்டு தொழில் சிறப்பானதாக இருக்கும், பார்ட்னர்ஷிப்புக்கு கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் அமைப்புகளில், தொழிலில் செய்கிற தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் செய்தொழிலில் சிறப்பாக இருக்கும். கர்மஸ்தானத்தின் அடிப்படையிலே, கர்ம வினைகளின் அடிப்படையிலே ஏதேனும் கஷ்டங்கள் நிகழ்ந்திருக்குமே ஆனால், இதெல்லாம் பாவத்துவம், எல்லாம் நீ செஞ்ச கர்மா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த கர்மாவால் வரக்கூடிய பலன், கெடு பலன்கள் எல்லாம் மாறுபட்ட சுப பலன்களாக மாறும் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல குருவுடைய அனுகிரகம் உங்க ராசிக்கு சமசப்தமஸ்தானத்தில் யார் இருக்கிறாருங்க? 8ஆம் அதிபதி சந்திரன், அவரும் போய் இந்த நாளில் உட்கார்ந்துருக்கிறாரு. 7ல் செவ்வாய். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, இந்த 6 கிரக சேர்க்கையால் நான் சொன்ன மாதிரி குடும்பம், வருமானம், தொழில் அமைப்பு, போட்டி பொறாமைகள், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல் போன்ற பல நன்மைகள். நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம், நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம், நிறைய இடங்களில் ஜாதகம் பார்த்துருக்கலாம். ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த 6 கிரக சேர்க்கையால் உங்களுக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது தனுசு ராசி நேயர்களே. மகர ராசி நேயர்களே, 6 கிரக சேர்க்கை அற்புதமான ஒரு யோகம். மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 7.5 வருஷமாக 7.5 சனியில் மாட்டின்ட்டு திக்கு முக்காடி போயாச்சு. அடுத்து என்ன செய்யறது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இது செஞ்சால் திரும்பவும் ஒரு தப்பு நடந்துருமோ, இதை செஞ்சால் திரும்பவும் நம்ம எங்கே கீழே போயிடுவோமோ, அல்லது இப்போ இருக்கிற சூழ்நிலை மாதிரி தான் கடைசி வரலும் இருக்குமா, வாழ்க்கை இப்படியே போயிடுமா, வாழ்க்கையில் ஏதாவது நம்ம முன்னுக்கு வருவோமா, இப்படி ஒரு பயம். இதெல்லாம் 7.5 சனி கொடுத்த செய்த மாயை. கவலை வேண்டாம் மகர ராசி நேயர்களே, காலம் மாறுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த சனி வெளியில் போகும்போது உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மையை செஞ்சுட்டு தான் போகணும். அதுதான் விதி, அதுதான் ரூல். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே, இந்த வெளியில் போகிற சனி ஏதான ஒரு நன்மையை செஞ்சுட்டு போகணும். அந்த சனி பகவான் இப்போ போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய போகிறாரு. அதுவும் குருவுடைய வீட்டில் அமைகிறார். உங்கள் ராசிநாதன் மூணாவது பாவத்தில் தைரியம்ங்கிற ஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ இந்த 6 கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு ஏதேனும் மனக்குழப்பம், ஒரு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன், நான் டிப்ரெஷனுக்காக மாத்திரை போடுறேன், அல்லது எங்கள் வீட்டம்மா எப்பயும் யாரோ ஒருத்தர் மிரட்டுறாங்க, யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தர் குத்துறாங்க, ஓடுறாங்க, குதிக்கிறாங்க, கூப்பிட்றாங்க, இதெல்லாம் டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன்ஸ். அதுபோல் டீப் டிப்ரெஷன் ப்ராப்ளம் அல்லது மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம் அல்லது மன வேதனைகள் அல்லது வேறு விதமான மரண பயங்கள் ஏதாவது நடந்துருமோ, தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான பயம். அப்போ இந்த மாதிரியான மன பயம் இருக்குமே ஆனால் தைரியம் அதிகரிக்கும். பாட்டுண்டா பார்த்துக்கலாம், நம்ம எதுவாக இருந்தாலும் சமாளிப்போம், நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கும் எனதருமை மகர ராசி நேயர்களே.
அப்போ இந்த 6 கிரக சேர்க்கையினால் ஓரளவுக்கு பணவரவு தனவரவு அதிகரிக்கும். இந்த 6 கிரக சேர்க்கை 3 நாள் நிகழுது, 29, 30, 31 மார்ச். இந்த 3 நாட்களில் நீங்கள் ஏதேனும் முயற்சிகள் எடுப்பீர்களேயானால், உங்களுடைய வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, குடும்பம் நிமித்தமாக ஏதேனும் முயற்சிகள் எடுப்பீர்களேயானால், அல்லது நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக ஒரு விஷயம் மனக்கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரியான மனக்கவலைகள் தீர்வதற்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், ஒரு டாக்டரை பார்க்கலாம், அல்ல ஒரு முயற்சி எடுக்கலாம். அந்த மாதிரியான முயற்சி எடுப்பீர்களே ஆனால் அந்த முயற்சிகளெல்லாம் கைகூடும், வெற்றி அடையும் மகர ராசி அன்பர்களே. அப்ப நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய காரிய தடைகள் விலகும். அதோடு மட்டுமல்ல மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். நிறைய குடும்ப பெண்கள் முதல் திருமணம் நடந்து ரெண்டாவது திருமணம் செஞ்சு அதுலேயும் போய் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. முதல் திருமணம் தான் அப்படி ஆயிடுச்சு, ரெண்டாவது திருமணமாவது ஒழுங்காக நடக்கணும், அல்ல இங்கேயும் நமக்கு தப்பு நடந்ததுன்னா அப்புறம் நமக்கு வாழ்க்கை இருக்காதுன்னு பயந்து அடங்கி ஒடுங்கி விட்டு கொடுத்து போகக்கூடிய பெண்கள் நம்ம பார்க்குறோம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஆண்களையும் நாம் பார்க்குறோம். இந்த வாட்டியும் நம்ம மனைவியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்களையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், சின்ன சின்ன மனசில் ஒரு பயம், ஒரு கிளேசம், ஒரு டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால், அந்த மன வேற்றுமை விலகி மீண்டும் அந்த உறவுகள் மேம்படுவதற்கு, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அப்போ மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம், ஒரு அற்புதமான காலம் இந்த 6 கிரக சேர்க்கை மகர ராசி அன்பர்களே.